மறைஞான வணக்கம். குடும்பத்துலேயும் சரி, உறவுகள்கிட்டையும் சரி, சில முரண்பாடுகள் ஏற்படும், சில பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது நம்ம பயன்படுத்தப்பட்டதா இல்லை துரோகம் பண்ணப்பட்டதா ஒரு உணர்வு கொந்தளிப்பு வரும். அந்த டைம் நம்ம இழந்த இழப்புகளை கொடுத்த காசையோ இல்லை செய்தது நன்றி கெட்டத்தனமா நம்ம இருக்கிறதுனால அதுக்கு பிரதிபலனாவோ நம்ம ஏதாவது கேட்டோம் அப்படின்னா நம்மளை ரொம்ப வெறுப்பேற்றுற மாதிரி கொலவெறி தூண்டுறாப்புல தான் அவங்க நடந்துக்கிடுவாங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் அறிவு கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டீங்கன்னா வீணாக போயிடுவீங்க. இதெல்லாம் காலத்தோட கட்டாயம், இப்படி தான் இருக்கும். உங்களை முதிர்ச்சி ஆக்கிறதுக்காக தான் துரோகம் இழைக்கப்படுது. உறவுகள் உங்களை பயன்படுத்தி கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிகிறாங்க. அப்படி வெக்ஸ் ஆயிடுவீங்க. காதல்ன்ற பேர்லேயும், நட்புன்ற பேர்லேயும், பார்ட்னர்ன்ற பேர்லேயும், குடும்ப உறவுகள்ன்ற பேர்லேயும், ரத்த உறவுகள்ன்ற பேர்லேயும், சொத்து பிரச்சனைகள்லேருந்து இப்படி பல பிரச்சனைகள் எப்படி வரும், கொலை வெறியை தூண்டும். இல்லைன்னா தற்கொலை பண்ணலாம்ன்ற முடிவு பண்ணுவீங்க. இந்த நிலை உங்களை பாழாக்கிரும். இந்த உணர்வு கொந்தளிப்பு வரும்பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, அந்த இடத்த காலி பண்ணி ஏதாவது யோக மையங்களுக்கோ இல்லை ஒரு ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இடங்களுக்கோ முதல்ல ஒரு நல்ல நண்பரை யாராவது கூப்பிட்டுக்கிட்டு போயிருங்க. அந்த இடத்த விட்டு உடனே நகருங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு கிளம்பிருங்க. அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லைன்னா போய் கொலையில் மாட்டிக்குவீங்க. பெரிய பெரிய படித்தவர்கள் ஜெயிலில் இருக்காங்க. ஏன்னா உணர்ச்சி கொந்தளிப்பை கட்டுப்படுத்த முடியாமல். உணர்ச்சி கொந்தளிப்பு விட்டால் உங்கள் அறிவு, உங்கள் படிப்பு, இன்னும் சொல்லப்போனால் உங்களோட ஆன்மீக ஞானம் கூட பயன்படாது. உணர்ச்சி கொந்தளிப்பு அவ்வளோ மோசமானது, ஒன்றும் இல்லாமல் பண்ணிவிட்டு போயிடும். நல்லா ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? டூர் போய் தப்பிச்சுக்குவீங்க. வேறு அனுபவம்.